புரியுது.
எல்லா கோவில்கள்லயும் உள்ள பஞ்சமூர்த்தியில ஒரு கண்ணன் இருப்பார்.
ம்.
அந்த கண்ணனுக்கு புறப்பாடுகள் உண்டு, அந்த மாதிரி உண்டு.
ம். ம்.
ஆஹ் பொதுவா சென்னையில இருக்கக்கூடியதான நம்ம நேயர்கள் பார்த்த சாரதியை சேவிக்க வேண்டியது. அன்னைக்குதான் இல்லை, என்னைக்கு சேவிச்சாலும் சந்தோஷம். அன்னைக்கு கிருஷ்ணன் அவர் தான் நமக்கு, நமக்கு கிருஷ்ணன் வேங்கட கிருஷ்ணன்,
ஆமா. வெங்கட கிருஷ்ணன் அவரு. ஆமா.
நமக்கு கிருஷ்ணன் வேங்கட கஷேத்திரம் சுவாமி.
வெங்கட கிருஷ்ணன். ஆமா, ஆமா, ஆமா.
இந்த சென்னையில நமக்கு கிடைச்சிருக்கிற பெரிய பாக்கியம் நம்ம பார்த்த சாரதி, நம்ம பெருமாள் சுவாமி அவர்
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
இல்லையா?
நிச்சயம், நிச்சயமா.
கடற்கரையிலிருந்து நம்மளை காப்பாத்துறாரு. ஒரு பக்கம் பூரி ஜனார்தனன் ஜெகநாதன், இல்ல கடற்கரையிலேயே இருந்து நம்மளை காப்பாத்துறான்.
புரியுது.
ஆனா அப்பேற்பட்டதான அந்த பெருமாளை தான் நம்ம சேவிக்கிறோம்.
ஓகே.
வீட்டு பக்கத்துல எங்க சுவாமி பெருமாள் கோவில் இருந்தாலும் அங்க கிருஷ்ணனை எழுந்தருளை பண்ணி வழிபடுறது உண்டு.
ம். ம். ம்.
இல்ல உங்க வீட்டுல படம் கிருஷ்ணர் படம் வச்சிருக்காங்க, குருவாயூரப்பன் படம் வச்சுக்கலாமா? எல்லாம் எந்த கிருஷ்ணனாலும் வச்சுக்கலாம்.
ம்.
பை the வே, ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்.
ம். ம்.
சில பேர் இன்னும் கூட பத்தாயிரம் கேள்வி கேட்கிறா. நானும் பத்தாயிரம் இதுல சொல்லிட்டேன், கிருஷ்ணன் புல்லாங்குழல் ஊதின்னு இருக்கா மாதிரி போட்டோ வச்சுக்கலாமான்னு கேட்கிறா. கிருஷ்ணன் ஊதினா எல்லாம் வந்ததா இல்ல போச்சா?
வந்தது. வந்ததுதான், வந்ததுதான்.
இது அந்த திருப்பதிக்கு போகக்கூடாத ராசிகள் மாதிரி இது
அந்த கதை தான் அதுவும்.
அது இன்னும் ஓடிட்டு இருக்கு. இன்னும் எனக்கு டெய்லி பத்து பேர் எனக்கு அந்த மெசேஜ் அனுப்பிச்சுட்டு இருக்கான்.
ஆமா. அனுப்பிச்சிட்டு இருக்கா. ஆமா, ஆமா.
அப்ப என்ன அர்த்தம்? நம்ம இன்டர்வியூ ரீச்சே ஆகல,
ஆமா. அது ஒன் மில்லியன தாண்டி போயிட்டு இருக்கு அது.
ஆஹ் நெகட்டிவ் தான் அது போயிட்டு இருக்கு.
ஆமா.
அந்த மாதிரி கிருஷ்ணன் வந்து ஊதுறா மாதிரி வச்சிருந்தா வீட்டுல எல்லாம் ஊதி போயிடணும்.
ம்.
என்ன பைத்தியக்காரத்தனம்! குழல் எடுத்து ஊதின பொழுது மருண்ட மான்கணங்கள் மெய்கை மறந்து மேய்ந்த புல்கள் கடைவாய் வழிசோரன்னு. அதுவும் எங்க பார்த்தசாரதியுடைய வேணுகோபால திருக்கோலம், எங்க வரதராஜ பெருமாளுடைய வேணுகோபால திருக்கோலம், அதெல்லாம் மெய் மறந்து இருக்கும் சேவிக்க சேவை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதரா கிட்ட சாரு வம்சநாளாக மகுடாலம்பிய மயூர பிஞ்சமாலாக சுவாமி தேசிகன் செத்து போக கூட கிருஷ்ணன் புல்லாங்குழலோட எனக்கு சேவை சாதிக்கணும்னு சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார்.
ம். ம்.
அதனால இதெல்லாம் கிருஷ்ணன் படம் வச்சுக்கோங்க, சின்ன சின்ன விக்கிரகம் இருந்தா வச்சுக்கோங்க, தொட்டில் போடுங்கோ, குழந்தைக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் பண்ணுங்கோ.
ம். ம்.